வாழ்த்துக்கள் சார். எங்களோட சேர்ந்து கோயம்புத்தூர் மக்களை உங்களை பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். வாங்க. And we have அவங்களோட சேர்ந்து ஆந்திரால இருந்து நம்மளுக்காக ஒரு தமிழுக்கு ஒரு புது ஹீரோயின் வந்து கிடைச்சிருக்காங்க. சாம்னி மேக்னா இங்க வந்து இருக்காங்க. Hearty welcome. So మీకు అర్థమైందా తెలుగు? தமிழ் మాట్లాడితే మీకు అర్థమైందా? So hearty welcome, so happy.
నేను కూడా మీలాగా మిక్స్ మాట్లాడతా, తెలుగు ఇంకా తమిళ.
Thank you very much sir. ஒரு ஹாய் சொல்லிட்டு இப்படி உட்காந்தீங்கன்னா சார், உங்களுக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு வெரைட்டி வச்சிருக்கோம் சார். ஆமாம், ஜஸ்ட் ஒரு ஹாய் மட்டும் சொல்லுங்க சார். அப்புறம் மெயின் பிக்சர் திருப்பி மேலே வருவோம் சார், ப்ளீஸ்.
எல்லாருக்கும் வணக்கம். பொங்கல் நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். ஒருவேளை என்னை பார்க்கறதுக்காக இவ்வளோ பேர் வெயிட் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். பட் ரொம்ப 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 thanks. எனக்கு உண்மையாக இவ்வளோ அன்பு வந்து கிடைச்சது வந்து நான் எதிர்பார்க்கல. நான் முன்னாடி நினச்சப்போ யாராவது கொஞ்சம் ஒரு 10-15 பேர் இருப்பாங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் இவ்வளோ பெரிய கூட்டம் இருந்து நான் நினச்சே பார்க்கல. Thank you, thank you so much எல்லாருக்கும். ரொம்ப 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 thank you.
எல்லாத்துக்கும் வணக்கம். பொங்கல் நல்வாழ்த்துக்கள். என் பேரு சான்வி மேக்னா. ஆக்சுவலி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. So many of you are here. Thank you so much for coming and that's it.
இந்த கதைக்களம் நீங்கள் எங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. பட் இது எதை சார்ந்தது அப்படிங்கிறது அந்த டைட்டில்லேயே தெரிஞ்சிச்சு. பட் மக்களுக்காக few words.
Kudumbasthan அப்படிங்கிறது இங்கே இருக்கிற எல்லாத்தோட கதை தான். ஏன் அப்படின்னா நம்முடைய கதையை ஆக்சுவலாக ஒரு பெர்செப்ஷனில் நம்ம பார்க்கறது இல்லை அப்படிங்கிறது எனக்கு தோணுச்சு. ஸோ ஒரு குடும்பஸ்தனோட வாழ்க்கை அப்படிங்கிறது எந்த ஒரு சினிமாவில் நம்ம பார்க்குற எந்த ஒரு ஹீரோவோட லைஃபுக்கும் குறைஞ்சது இல்லை அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன். அந்த ஒப்பீனியனை இவங்க எல்லாருமே ஷேர் பண்ணதுனால தான் இந்த படம் நாங்கள் சேர்ந்து ஒர்க் பண்ணோம். ஒவ்வொரு குடும்பஸ்தனும் ஒரு ஹீரோ தான். ஏன்னா ஒரு மாதம் முழுக்க அவன் வேலை செஞ்சு, அது ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம், maybe a man or woman, அது பிரச்சனை இல்லை. ஆனால் தன்னுடைய குடும்பத்துக்காக ராத்திரி பகல் பார்க்காம வேலை செஞ்சு தன்னுடைய பிள்ளைங்களை படிக்க வச்சு தன்னுடைய குடும்பத்தை ஒரு கௌரவமான ஒரு நிலையில் இந்த சமூகத்தில் வாழ வச்சுட்டு இருக்கிற ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் ஹீரோ தான். அதை சொல்கிறது தான் இந்த படம்.
சிறப்பு, சிறப்பான பதிவு. ஸோ அந்த பால் கணக்கு, இஎம்ஐ கணக்கு, கார் கணக்கு, வாடகை கணக்கு இதெல்லாம் எழுதிட்டு இருக்கேன். ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி ரெண்டு பேருக்குமே வந்து சிறப்பான மதிப்பு, பாராட்டுகள் மக்களுக்காக. Thank you Prasanna sir very much. Saanvi, நீங்கள் தமிழ் தெரியுமா உங்களுக்கு?
கொஞ்சம் பேச முடியும்.
ஆ,
ஆக்சுவலி இந்த படம் பண்ணதுக்கு இல்லை, பண்ணதுக்கு முன்னாடி நான் கொஞ்சம் கற்றுக்கனா, இப்போ கற்றுக்கிட்டு இருக்கேன். ஆமாம், கற்றுப்பேன், கண்டிப்பாக நல்லா கற்றுப்பேன்.
கற்றுக்கிட்டே இருக்கீங்க, நல்லா கற்றுக்குவீங்க. எவ்வளோ தூரம் தமிழ் கற்றுருக்கீங்கிறது ஏதாவது ஒரு பாட்டு பாட முடியுமா ஒரு ஒன் லைன்ல?
பாட்டா?
பாட்டா?
இல்லை இல்லை இல்லை, நெக்ஸ்ட் டைம், நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக.
இல்லை, next time. இப்போ குடும்பஸ்தன்ல வந்து ஏதாவது ஒரு டைலாக் இருக்கு.
இப்போ டான்ஸ் ஆயிடுச்சு இல்லை, நெக்ஸ்ட் டைம் பாட்ட பாடலாம்.
ஆ, டான்ஸ் ஆடியாச்சு. எவ்வளோ கிளவர் பாருங்க அந்த பொண்ணு, செம்ம கிளவர்.
ஆமாம்,
ஆ, ஓகே. ஸோ நீங்கள் அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து இப்போ குடும்பஸ்தன்ல ஏதாவது ஒரு டைலாக் சொல்லியிருப்பீங்களா தமிழில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச டைலாக், அது மட்டும் ஒரு லைன் இல்லை ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச டைலாக் எங்களுக்காக? ஆ, படத்தில்.
படத்தோட டைலாக்.
ஆ,
Our writer sir, ஏதாவது
ஏதாவது ஒரு டைலாக் இருந்தா சொல்லி கொடுங்க சார். ரைட்டர் சார் பாவம் சார், பொண்ணு விட்டு கேக்குது சார்.
இவங்க தெலுங்குனாலும் எல்லா டைலாகும் ரொம்ப சூப்பராக மனப்பாடம் பண்ணி டேக் வாங்காமல் சொல்லக்கூடிய ஆர்டிஸ்ட்.
சூப்பர் இல்ல? Great great.
இந்த படத்தில் இவங்கக்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, அவ்வளோ டைம் அவ்வளோ எக்கனாமிக்கலாக இவங்க யூஸ் பண்ணுவாங்க. அதனால இப்போவும் ஏதாவது ஒன்று ரெண்டு ஞாபகம் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
கிளைமேக்ஸ்
ஏதோ ஒரு டைலாக், அது எங்களுக்கு எங்க வருதுன்னு தெரியாது, நீங்க பாட்டுக்கு சொல்லிவிடுங்க.
ஓகே. பெரிய இவனாட நீ, உனக்கு மட்டும் தான் பேச தெரியுமா?
என்னம்மா போதும் போதும். என்னம்மா?
இது படத்துல நிஜமாவே வந்துதா?
இல்லை, kudumbasthan வந்து ஒரு இந்த படத்துக்கு தான் நான் வந்து ஏடியா ஒர்க் பண்ணுறதுக்கு நக்லைட்ஸில் ஜாயின் பண்ணேன் ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி. நல்ல வேளை ராஜேஷ் எடுத்த ரொம்ப நல்ல முடிவில் என்ன மாதிரி ஒரு மோசமான ஏடியா நடிகனாக்கி அவரு டைரக்டர் ஆகி கரை சேர்ந்துட்டாரு. பர்சனலாக ஒரு 7 வருஷம் 8 வருஷம் கழிச்சு ஒன்று நாங்கள் எல்லாம் சேர்ந்து ஆரம்பித்த நக்லைட்ஸில் ஒரு 8 வருஷ கனவை நனவாக்கி இருக்கிற ஒரு ஈவெண்ட்டாக தான் இது நாங்கள் பார்க்குறோம். 8 வருஷம் போராட்டம் அப்படிலாம் கிடையாது, 8 வருஷம் லேர்னிங், எல்லாரும் ஒன்றா லேண்ட் ஆனது வந்து பயங்கர ஹாப்பி. மீதி நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள், நல்ல படமாக கொடுத்துருக்கோம்னு நம்புகிறோம்.
எனக்கு பிடிக்கும்.
Thank you.
So இந்த kudumbasthan படம் வந்து நீங்கள் எப்பயுமே ஒரு மிடில் கிளாஸ் ரிலேட்டடான ஒரு சப்ஜெக்ட்லேயே நீங்கள் நடிக்கிறனால அது ரொம்ப ரொம்ப ஈஸியாக கனெக்ட் ஆகுது.
இல்லை, அது மட்டும் இல்லை, நம்ம தமிழ்நாட்டில் வந்து முக்காவாசி என்ன சொல்றது, முக்காவாசி ஜனங்க வந்து அந்த எக்கனாமிக் கிளாஸ்க்குள்ள வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதான் பெரும்பான்மையான ஆடியன்ஸோட கதை இதுதாங்கிறதுனால தான் இந்த மாதிரியான கதைகளை தேர்ந்தெடுத்துக்கிறது. இப்போ வேற பர்டிகுலர் ரீசன் எதுவும் இல்லை. ரொம்ப சந்தோஷம். ஏன்னா லவ்வருக்கு வந்து நான் கோயம்புத்தூர்ல ப்ரெஸ் மீட் ஒன்று வச்சிருந்தோம். அதுக்கப்புறம் நான் உங்களை கிட்டத்தட்ட 1 இயர் ஆச்சு இப்போதான் மீட் பண்ண. போன ஜான்வரி வந்தேன். இப்போ இந்த ஜான்வரி வந்ததுல உங்க எல்லாரும் மீட் பண்ணதுல ரொம்ப பெரிய சந்தோஷம். ஸோ kudumbasthan அப்படிங்கிற படம் வந்துல சார் சொன்ன மாதிரி தான் இது எல்லா வீட்லயுமே தினசரி நடக்கிற ஒரு நிறைய சம்பவங்களோட தொகுப்பு தான் இந்த படம். எனக்கு இந்த கதையை வந்து இவங்க சொன்ன விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இன்னைக்கு தேதிக்கு அவங்க வந்து ஒரு சாகசம் இருக்கிற ஃபிலிம், ஒரு அட்வென்ச்சரஸ் ஃபிலிம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க எழுதுறத. ஸோ என்ன அட்வென்ச்சரை பத்தி எழுதலாம், மலை ஏறுறதை பத்தி எழுதலாமா, நடுக்கடலை நீந்துறதை பத்தி எடுக்கலாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சும் போது இன்னைக்கு தேதிக்கு ஒரு குடும்பம் நடத்துறதே பெரிய சாகசம் தான், அதை பத்தி எழுதலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த கதையை எழுதி முடிச்சிருந்தாங்க. நான் அதோடைய பிச்சிங்கே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அதனாலதான் இந்த படத்தை நான் எடுத்து பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். அண்ட் நான் வந்து இந்த படத்துல நடிச்ச நடிகர்கள் நடிகைகள் எல்லாருமே வந்து சின்ஸ் அவங்க வந்து நக்கலைட்ஸ் டீம்ல கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமா 8 வருஷமா வந்து அவங்க டெய்லி ட்ரெயின், கிட்டத்தட்ட வாரம் ட்ரெயின் ஆயிட்டே இருந்திருக்கிறாங்க. ஸோ எனக்கு தான் வந்து இங்க மிங்கிள் ஆகுறதுக்கு எனக்கு ரொம்ப எனக்கு ஸ்லாங்கோ இல்லை பிஹேவியரோ எனக்கு தெரியல. பட் ஆனா அவங்க பொறுமை காத்து எனக்காக வந்து நிறைய விஷயங்களை வந்து இல்ல இது இப்படி வராதுன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா எக்ஸ்பிளைன் பண்ணி இந்த பர்ஃபார்மன்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு பெரிய டீம் எஃபர்ட் தான். ஸோ எனக்கு பெரிய சந்தோஷம் இந்த படம் வந்து நாங்க நினைச்ச மாதிரி இன்டென்ட் பண்ண மாதிரி வந்ததுல. அண்ட் ஆல்சோ இந்த படத்துல ஒர்க் பண்ண நிறைய பேருடைய ஒர்க்குக்கு நான் முன்னாடியே ஃபேனா இருந்திருக்கேன். நான் இவரோட டைலாக்ஸ் அடிக்கடி நான் சொல்லி அப்படி சொல்றீங்களான்ற ஒரு டைலாக் ஒன்று சொல்லியிருப்பாரு. அதை வந்து நான் அடிக்கடி நினைச்சு நினைச்சு சிரிச்சது வந்து நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே பேசிட்டே இருப்பேன் அதை பத்தி. அப்புறம் சார் பத்தி சொல்லணும். சார் வந்து ஜென்ரலாவே பொதுவா நான் இங்க நக்கலைட்ஸ் டீம்ல அவர் எப்படி பாக்குறாங்கன்னா ஒரு பெரிய மென்டார் போல. ஆக்சுவலா அதுக்கு எந்த வகையிலுமே அவருடைய கிட்டத்தட்ட ஒரு பெரிய சுரங்கம் அவரு. அவ்வளோ நல்ல விஷயங்களை உள்ள வச்சிருந்து எல்லாருக்கும் அந்த நல்ல விஷயங்களை கொடுத்துக்கிட்டே இருக்காரு. இந்த படம் பண்ணதுல நிறைய கொஞ்சம் நல்ல விஷயம் நடந்திருக்குன்னா அதுல இவருடைய பழக்கம் எனக்கு கிடைச்சதும் மிக முக்கியமானது. இவர் ஜென்சன் மாதிரியான, முத்தமிழ் மாதிரியான, வினோத் சார் மாதிரியான பீப்புள் எல்லாம் நான் பார்த்தது எனக்கு பெரிய சந்தோஷம். எனக்கு ஷான்வி வந்து என்ன சொல்றது, அவங்க தெலுங்குல இருந்து இங்க வந்திருந்தாங்க. நான் வந்து இவங்க ஹீரோயின் இவங்க தான் சொல்லி செலெக்ஷன் பண்ணி காமிச்சோன்னா, ஏப்பா தெலுங்குல இருக்கவங்க எப்படி கொங்கு ஸ்லாங் எப்படி பேசுவாங்க, அவங்களுக்கு வருமானுட்டு. பட் ஆனா அவங்க வந்து ரொம்ப அமேஸ் பண்ணாங்க. எஃபர்ட்லெஸ்ஸா அவங்க பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஆர்டிஸ்ட். இன்னொன்னு அவங்களோட டெடிகேஷன் வந்து அவங்க ஷூட்டிங் அடுத்த நாளுக்கு வராங்கன்னா முந்தின நாளே எல்லா டைலாகும் தரோவா இது பண்ணிட்டு வருவாங்க. சார் சொன்ன மாதிரி தான் ஒரு டேக் ரெண்டு டேக் மேல அவங்க போனதே கிடையாது. ஸோ அவங்களோட டெடிகேஷனுக்கும் என்னோட வாழ்த்துக்கள். ஸோ படத்தை பத்தின ஓவர் வியூ இவ்வளவுதான் இப்போதைக்கு என் மைண்ட்ல வருது.
குடும்பத்துல இருக்கிற பிரச்சனையா இல்ல ஹாப்பினஸா சேட்னஸா எந்த மாதிரி முக்கியமான குறிக்கோளா இருக்கு?
இப்ப எப்படி சொல்லலாம்னா, நிஜமா ரெண்டுமே ஒரு குடும்பம்னா எல்லாமும் உண்டு தானே சார், சுகதுக்கம் ரெண்டுமே இருக்கும் தான். பட் ஆனா அத ரொம்ப ரொம்ப சோகமான பூச்சி இல்லாம பயங்கர சிரிக்க சிரிக்க சந்தோஷமா, இப்ப போஸ்டர்ஸ் எல்லாம் பார்க்கும்போது அதுல ஒரு தொனி தெரியுது இல்ல, பயங்கர சந்தோஷமா காமெடியா அப்படியான ஒரு அப்ரோச் தான் அந்த படம்.
பொதுமக்களுக்கு ரொம்ப பிடிக்கிற மாதிரியான
ரொம்ப பிடிக்கிற மாதிரி ஜனரஞ்சகமா ஃபன்னியான ஃபில்மா தான்
நடிகர் Ajith வந்து துபாயில போய் வின் பண்ணிட்டு எல்லாம் வந்திருக்கிறாரு. அதை பத்தி சொல்லிருக்காரு ஒரு நடிகரா.
சார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம இந்த ஈவெண்ட் பத்தி நான் அது சொல்றேன். பட் ஆனா இதோட ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டா இன்னும் பெட்டர்னு நினைக்கிறேன். ஏன்னா அது எங்களுக்கு உபயோகமா இருக்கும். ஓகேவா? ஒண்ணு. ரெண்டாவது, Ajith சார் வந்து என்னைக்குமே அக்ராஸ் ஜென்ரேஷன் அவர் பெரிய இன்ஸ்பிரேஷன் தான், பெரிய ஐகான் தான். ஏன்னா அவருடைய தொடர் அந்த பேஷனை நோக்கின சேஸ் வந்து பயங்கரமா நிறைய, ஐ மீன் அவர் ஒர்க் பண்ணும் போதுமே அவர்கிட்ட நான் சொல்லியிருக்கேன், அவர் என்னைக்குமே வந்து அவரோட பேஷனை வந்து என்னைக்குமே கைவிட்டதில்லை. அதோடைய ஃப்ரூட்ஸ் வந்து அவருக்கு கிடைச்சிட்டே இருக்கிறதுங்கிறது இன்னும் எனக்கு இன்ஸ்பைரிங்கா இருக்கு. ஓகே, நம்மளாலையும் முடியும், தொடர்ந்து சேஸ் பண்ணிட்டே இருந்தா அதை பிடிச்சிட முடியும்.
அதே போல பெரிய பெரிய பட்ஜெட்டுக்கெல்லாம் வந்து திரையரங்கு உரிமையாளர்கள்லாம் வந்து நல்ல ஒரு வரவேற்பு கொடுக்குறாங்க. சின்ன பட்ஜெட்னா படமே எடுக்கிறது இல்லைங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு.
எனக்கு தெரியல சார். ஏன் சொல்றேன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு வந்து திரைமறைவுல என்ன இருக்குன்றதுக்கான இது இல்லை. பட் ஆனா அப்படி இருந்திருந்தா என்ன மாதிரி ஒரு சின்ன ஆக்டர்லாம் வந்து இந்நேரத்துக்கு வந்திருக்க முடியும். இந்த பேட்டியே நடந்திருக்காது. ஆதரவு இருக்கதான் செய்யுதுன்னு நினைக்கிறேன்.
அதே போல ஓடிடியில வந்ததுனால நிறைய ப்ராப்ளம்ஸ் எல்லாம் கிரியேட் ஆகுது.
ப்ராப்ளம் கிரியேட் ஆகுதா?
ஓடிடியில வர்றதுனால படம் வந்து சரியா மூவ் ஆகுறது இல்லை.
அதான் சார், அது பெரியவங்க அவங்க பேசி முடிவெடுத்துக்குவாங்கன்னு நினைக்கிறேன். நான் அதை பத்தி கருத்து சொல்லி எதுவுமே நடக்க போறது இல்லை சார். ஒரே ஒரு ரெக்வஸ்ட் மட்டும், இந்த படத்துக்கான இதுவா இருந்ததுன்னா எங்களுக்கு உபயோகமா இருக்கும். அது மட்டும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க சார்.
ஓகே அண்ணா.
சார் இன்னும் பேர் வைக்கல, ஒரு ரெண்டு படம் சைன் பண்ணி வச்சிருக்கேன்.
ஒரு அப்கமிங் மூவி சொல்லுங்க. எவ்வளவு படத்துல கோயம்புத்தூர் இந்த உணர்வு உங்களுக்கு எப்படி இருக்கு?
ஆமா ஆமா, ரொம்ப சந்தோஷமா இருந்ததுங்க. கோயம்புத்தூர் மக்கள் எல்லாருமே பயங்கர பயங்கர சப்போர்ட்டிவ், பயங்கர. நாங்க நிறைய ஸ்ட்ரீட்ஸ்ல நிறைய இடங்கள்ல வந்து நாங்க ஷூட் பண்ணிருக்கோம். அவங்க வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு, ஓ இந்த சைடு வரக்கூடாதா அப்படின்னு சொல்லி எங்களுக்காக பயங்கரமா சப்போர்ட் பண்ணிருக்காங்க.
சினிமா நிறைய வகையான கதாநாயகர்களை பார்த்துருக்குது. ஒரு சராசரி குடும்பஸ்தனை ஒரு கதாநாயகனா காமிக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் விரும்பினோம். ஏன்னா ஒரு சராசரியான குடும்பஸ்தன் என்பவன் அது ஒரு ஆணா இருக்கலாம் பெண்ணா இருக்கலாம், குடும்பத்தினுடைய எல்லா சுமைகளையும் தாங்கி ஆனா அந்த குடும்பம் சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக ரா பகல் பார்க்காம ஆண்களும் பெண்களும் உழைச்சிக்கிட்டே இருக்காங்க. அவங்க தான் ஹீரோஸ் அப்படிங்கிறத ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா எல்லா குடும்பங்களும் சேர்ந்து பார்த்து என்ஜாய் பண்ணி செலிப்ரேட் பண்ற வகையில உருவாக்கப்பட்டிருக்கிறது தான் kudumbasthan படம்.
இப்ப இந்த kudumbasthan படம் எடுக்கிறீங்க, மத்திய மாநில அரசுகளோட திட்டங்களை ஒத்து ஒழுக்கமா சேர்றது கிடையாது, பணம் ரொம்ப கம்மியா வருது, இதனாலதான் குடும்பத்திலே பிரச்சனை வருது. அதை டார்கெட் பண்ணி ஏதாவது இருக்குதா?
அரசாங்கங்களை டார்கெட் பண்றது இந்த படத்தோட நோக்கம் இல்லை. ஒரு சராசரி குடும்பஸ்தன் என்பவன் அவன் அளவுல என்னென்ன பிரச்சனைகளை சந்திக்கிறான். இப்போ தீபாவளிக்கு கடன் வாங்கியாவது குழந்தைங்களுக்கு பட்டு துணியை எடுத்து கொடுத்து பட்டாசு வாங்கி பலகாரம் சாப்பிட்டு செலிப்ரேட் பண்றாங்க. அப்போ ரெண்டு மூடு இருக்கு அவங்ககிட்ட. கடன் வாங்கியிருக்கான், குடும்பத்தோட அன்னைக்கு சந்தோஷமாவும் இருக்கான். அந்த உணர்வை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? ஸோ அந்த மாதிரியான கைத்து மேல நடக்கிற மாதிரியான விஷயங்கள் தான் இந்த படம் டீல் பண்ணுது.
முக்கிய காரணமே பணமா தான் வருது. பணம் இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. அதை வந்து நம்ம பாக்குற மாநில அரசா இருக்கட்டும் மத்திய அரசா இருக்கட்டும் அவங்களோட டார்கெட்னால வருது. அதை எப்படி நீங்க அதே டார்கெட் எல்லாம் வந்து பண்ணுவீங்க?
இல்ல சார், இந்த படத்துல
இந்த படம் அரசியல் பேசல.
குடும்பத்தை மட்டும்தான்.
ஆனா கடந்த ஒரு 30 ஆண்டு காலமா இந்த சமூகத்துல ஒரு பெரிய சேஞ்ச் இருக்கு, எக்கனாமிக் சேஞ்ச் இருக்கு, எக்கனாமிக் பாலிசியில சேஞ்ச் இருக்கு. அந்த எக்கனாமிக் பாலிசியில வந்த சேஞ்சுனால என்ன நடந்திருக்குன்னா, ஒரு நிரந்தரமான விஷயங்கிறது இல்லை, எல்லாமே தற்காலிகமா மாறி இருக்கு. அன்சர்டனிட்டிங்கிறது இருக்கு. இப்போ ஐடில லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க, ஆனா வேலையில 10 வருஷம் நிரந்தரமா இருப்பாங்களான்னு அவங்களால சொல்ல முடியாது. இந்த அன்சர்டனிட்டிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில எல்லா லேயருக்குள்ளேயும் வந்திருக்கு. அப்ப அந்த அன்சர்டனிட்டி ஒரு தனி மனிதனை, ஒரு குடும்பத்தை, ஒரு சமூகத்தை எப்படி மாத்தி இருக்குங்கிறத ஒரு சோசியலா ரொம்ப காமிக்கலா சந்தோஷமா பகடியா சொல்ற ஒரு படம் தான் kudumbasthan.
ஓகேண்ணா, நன்றிண்ணா. மேடம் வாங்க.
வாங்க சான்வி.
போலாமா? உங்க நேம், வணக்கம், சொல்லுங்க எக்ஸ்பீரியன்ஸ்.
எக்ஸ்பீரியன்ஸ் வந்து என் பேர் சான்வி மேக்னா. எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஆக்சுவலி நிறைய விஷயம் நான் கத்துக்கிட்டேன் இந்த ஷூட்டிங் பண்ணும்போது. நிறைய கிரேட் ஆக்டர்ஸ் கிட்ட நான் நடிச்சேன். அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த கோயம்புத்தூர்ல ஃபர்ஸ்ட் டைம் ஆக்சுவலி. இன்னும் kudumbasthan வந்து ஆக்சுவலி இந்த ஸ்டோரி நம்ம எல்லா வீட்ல நடந்த ஸ்டோரி. அதனால நம்மளுக்கு ஒரு ரிலேட்டபிலிட்டி இன்னும் ஃபன், இன்னும் எமோஷன் அதிகமா இருக்கு. அதனால நம்ம கண்டிப்பா பார்க்கணும். ஏன்னா என்ஜாய் பண்ணதுக்கு நம்ம பார்க்கணும் படம். நமக்கு அவ்வளவுதான் வேணும்.
தெலுங்கு இண்டஸ்ட்ரியில படம்லாம் எப்படி இருக்கு? தமிழ் இண்டஸ்ட்ரி எப்படி இருக்கு படம்?
தமிழ்ல
தெலுங்கு இண்டஸ்ட்ரி எப்படி இருக்கு? தமிழ் இண்டஸ்ட்ரி எப்படி இருக்கு?
சேம் இருக்கு. ஆக்சுவலி இது முதல் படம் இல்ல.
அங்க ரேஷ்மிகா ரேஷ்மிகான்னு தான் ஓடிட்டு இருக்குது. இங்க எப்படி ஓடுது? ரேஷ்மிகா.
Rashmika, okay.
அங்க வந்து அதுதான் ஓடுது. இங்க எப்படி ஓடுது? ஓடுது.
Very soon, very soon, very soon. అంటే తొందరగా, ரொம்ப சீக்கிரமா
ஓகே.
Thank you.
blessings கொடுங்க எனக்கு.